மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய நல்ல ஆட்சியில் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு நான்கு கூட்டு குடிநீர் திட்டங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று இரண்டு திட்டங்களை ஆய்வு செய்திருக்கின்றார்கள். ஒன்று, திருநெல்வேலி மாவட்டத்தில் எண்ணூற்றி முப்பத்தி ஓரு கிராமங்களில் உள்ள கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறாயிரம் குடியிருப்புகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குவதற்காக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ரூபாய் அறுநூத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதியை தந்து மேல முன்னீர்பள்ளத்தில் இருந்து அறுநூறு மீட்டர் அறுநூறு எம்எம் கொழ அறுநூறு எம்எம் அளவுள்ள பைப்பில் இரநூத்தி இருபத்தஞ்சி ஹெச்பி மோட்டார் வைத்து தண்ணீரை அங்கிருந்து எடுத்து இப்போது நாம் இருக்கின்ற இந்த சிங்கிகுளம் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ல சுத்திகரிப்பு நிலையத்துக்கு வந்து இங்கிருந்து சுத்திகரிக்கப்பட்டு இரநூத்தி இருபத்தஞ்சி ஹெச்பி மோட்டரோட திரும்பவும் இங்கிருந்து அறநூறு எம்எம் பைப்பில் பிரண்டமலையில் ஒரு பதினாறு மீட்டர் உயரம் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கொண்டு போய் அங்கிருந்து நேரடியாக தெற்கு வள்ளியூர் வள்ளியூர் யூனியனில் உள்ள தெற்கு வள்ளியூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய எம்எஸ்ஆர், அதாவது பதினாறு மீட்டர் உயரம் கொண்ட ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு கொண்டு சென்று அங்கிருந்து ஐம்பத்தி ரெண்டு ஊராட்சிகளுக்கு கிராவிட்டியில் தண்ணி கொண்டு போய் கொடுக்கக்கூடிய திட்டம். இதில் பயன்படக்கூடிய ஒன்றியங்கள் பாளையங்கோட்டை, சேர்மாதேவி, நாங்குநேரி, களக்காடு, வள்ளியூர், ராதாபுரம் ஆகிய ஆறு ஒன்றியங்களில் உள்ள எண்ணூற்றி முப்பத்தோரு கிராமங்கள். அதே போல் அதில் இருக்கக்கூடிய வீடுகள் தொண்ணூத்தாறாயிரம் வீடு, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீடுகளுக்கு குடிநீர் வழங்குகின்ற திட்டம். நீங்களே இப்போ இந்த பணிகளை பார்த்துருக்கீங்க. சுத்திகரிப்பு பணி போய் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அதே மாதிரி ஹெட் ஒர்க்ஸ்ன்னு சொல்லி தண்ணி எடுக்கக்கூடிய இடத்துலையும் எழுபது எண்பது சதவீத பணி முடிவடைந்து விட்டது. இங்கிருந்து பைப் லைன் கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டருக்கு மேலே பைப் லைன் போட வேண்டியது இருக்குது. அதில் கிட்டத்தட்ட அறநூறுக்கு மேற்பட்ட கிலோமீட்டர் தூரத்துக்கு பைப் லைன்கள்லாம் போடப்பட்டு விட்டது. அதே போல் நூற்றி அறுபத்தி ரெண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட வேணும். நாற்பது முடிஞ்சிட்டு ஒரு இருபதுக்கு மேற்ப இருபத்தாறு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு தொண்ணூற்றி நாலு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி விரைவில் ஆரம்பிக்கப்பட்டு டிசம்பருக்குள் முடிச்சிருந்ததாக சொல்லியிருக்காங்க. வருகின்ற ஜனவரி மாதத்துக்குள் அநேகமாக எல்லா பணிகளையும் முடித்து அந்த வெள்ளோட்டம் பார்க்கின்ற அந்த பணிக்காக நம்முடைய எம்டி அவர்கள் வர இருக்கின்றார்கள். ஆகவே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த பணி வேகமாக முடிவடைந்து கொண்டு இருக்கின்றது. இதற்கு மார்ச் மாதம் வருகிற மார்ச் மாதம் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் இந்த பணியை அந்த ஒப்பந்தக்காரர் செய்து தர வேண்டும். அதற்குரிய அளவு வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று, இந்த மாதம் இறுதிக்குள், அவங்க அக்டோபர் மாதம் இறுதிக்குள் எல்லா டவுன் பஞ்சாயத்திலும் பணி செய்யக்கூடிய அந்த பணியாளர்களை அந்த ஒப்பந்ததாரரை ஃபிக்ஸ் பண்ணி குறைந்தது ஆறு குழுக்கள் வச்சு அந்த வேலை செய்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க. எல்லா பணிகளுமே இந்த அக்டோபர் முப்பத்தொன்றுக்குள்ள ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எல்லா பணிகளையும் மே மாதத்துக்குள்ளே முழுமையாக முடிச்சு தந்துருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் நான் களக்காடு உட்ப மேலும் நம்முடைய பணகுடி தேசங்களை உட்பட ஏழு டவுன் பஞ்சாயத்துக்கும் சேர்த்து மொத்தம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வீடுகளுக்கு புதிதாட்டு குடிநீர் இணைப்பு வழங்கப்படும். டவுன் பஞ்சாயத்தில் ஒரு நபருக்கு நூற்றி முப்பத்தஞ்சு லிட்டர் வீதம் தனி தாமிரபரணி தண்ணீர் அவங்களுக்கு வழங்கப்படும். அதே போல் கிராமப்புறத்துக்கான குடிநீர் திட்டத்தில் ஒரு நபருக்கு முப்பத்தி ஐந்து லிட்டர் வீதம் தனி தாமிரபரணி தண்ணீர் வழங்கப்படும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நம்முடைய ரெண்டு திட்டத்திற்கு மட்டும் ஆறு ஒன்றியங்களில் அதே போல் ஏழு பேரூராட்சி ஒரு நகராட்சிக்கு மட்டும் ஆயிரத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாய் நிதியை தந்த முதல்வருக்கு உங்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் மூலம் இந்த ரெண்டு திட்டத்தின் மூலம் ஒன்றரை லட்சம் குடியிருப்புகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்க இருக்கின்றார்கள். ஒன்று மார்ச் மாதத்துக்குள்ள முடிஞ்சிடும், இன்னொன்று மே மாதத்தில் முடியும்.